வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
பள்ளிகளுக்கான விளையாட்டுப் போட்டிகள் அறிவிப்பு. பள்ளி மாணவர்களுக்கு இந்த கல்வியாண்டு விளையாட்டுப் போட்டிகளுக்கான உத்தேச கால அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளன. அதன்படி வட்டார அளவிலான குத்துச்சண்டை, ஜூடோ, நீச்சல், ஸ்குவாஷ், ஜிம்னாஸ்டிக், வாள் சண்டை, சிலம்பம், கேரம் உள்ளிட்ட குழு போட்டிகள் ஜூன் முப்பது தொடங்கி ஜூலை இருபத்தி ஒன்று வரை நடைபெற உள்ளன. மாவட்ட அளவிலான போட்டிகள் ஆகஸ்ட் ஆறு முதல் தொடங்க உள்ளன. ஜூலை பதினைந்து முதல் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் தொடக்கம். மக்களான உங்களின் குறைகளை தீர்க்க உங்கள் பகுதியிலேயே ஜூலை பதினைந்து தொடங்கி தமிழ்நாடு முழுவதும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் நடத்தப்படும். நகர பகுதிகளில் மூவாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தெட்டு முகாம்கள், கிராம பகுதிகளில் ஆறாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி இரண்டு முகாம்கள் என்ற மொத்தம் பத்தாயிரம் முகாம்கள். இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் எல்லாவற்றிலும் மருத்துவ முகாம்களும் கட்டாயம் இடம்பெறும். நகர பகுதிகளில் பதிமூன்று அரசு துறையின் நாற்பத்தி மூன்று சேவைகள் திட்டங்கள் உங்களை தேடி வரும். இதுவே கிராம பகுதிகளில் பதினான்கு அரசு துறைகளின் நாற்பத்தி ஆறு சேவைகளை நீங்களே பெறலாம். பள்ளிக்கல்வித்துறையில் ஜூன் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்காம் தேதி அமைச்சர் ஆய்வு. பள்ளிக்கல்வித்துறையின் செயல்பாடுகள் குறித்து அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் சென்னையில் ஜூன் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கில் ஆய்வுக் கூட்டம் நடத்தப்பட உள்ளது. தமிழகத்தில் அரசு பள்ளிகளின் மேம்பாட்டுக்காக பல்வேறு நலத்திட்டங்கள் தமிழக அரசால் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. அவை மாணவர்களுக்கு முழுமையாக சென்றடைவதை உறுதி செய்வதற்காக துறை சார்ந்த ஆய்வுகளை பள்ளிக்கல்வித்துறை செய்து வருகின்றன. இந்த கூட்டத்தில் அந்தந்த மாவட்டங்களில் பணிபுரியும் முதன்மை கல்வி அலுவலர்கள், மாவட்ட கல்வி அலுவலர்கள், உதவி திட்ட அலுவலர்கள் ஆகியோர் கலந்து கொள்ள வேண்டும் என அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளன. NEET UG இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிரடியாக குறைந்த கட்-ஆஃப். NEET UG இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தேர்வு முடிவுகள் அண்மையில் வெளியானது. இந்நிலையில் கட்-ஆஃப் மதிப்பெண் நூற்றி பதிமூன்று வரை குறைந்துள்ளது. இந்த ஆண்டு குறைந்த அளவிலே மாணவர்கள் தேர்வு எழுதியதால் கட்-ஆஃப் மதிப்பெண்ணும் குறைந்துள்ளது. கடந்த ஆண்டு குறைந்தபட்ச கட்-ஆஃப் நூற்றி இருபத்தேழாக இருந்தது. தமிழகத்தில் உள்ள பதினோராயிரத்தி முன்னூற்றி ஐம்பது மருத்துவ இடங்கள் உள்ளன. மேலும் அரசு மருத்துவக் கல்லூரிகளில் சேர்வதற்கு விண்ணப்பங்களும் பெறப்படுகின்றன.
மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஏன் நடத்தப்படுகிறது? மக்கள் தொகை கணக்கெடுப்பு பெரும் பொருள் செலவில் எதற்காக ஏன் நடத்தப்படுகிறது என சந்தேகம் இருக்கலாம். அதற்கான காரணங்களை தெரிந்து கொள்வோம். நாட்டு மக்களின் வாழ்வாதார நிலை, பொருளாதார நிலை, சூழல் நிலை காலத்துக்கேற்ப மாறுபடும். இதை துல்லியமாக தெரிந்து அவர்களுக்கு ஏற்ற நலத்திட்டங்களை தீட்டி நிதியை ஒதுக்கி அரசு செயல்படுத்தும். அதற்கு முக்கியமாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு முக்கியம்.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.